யாழ்ப்பாணம் களட்டி தும்பளை மேற்கு பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் சவனாய் ஒழுங்கை புலோலி வடக்கை வதிவிடமாகவும் தற்போது பிரித்தானியா லண்டனை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த Thanasikapathy Velummylum அவர்கள் பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைப்பதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான ராமலிங்கம் செல்லமுத்து தம்பதிகளின் அன்பு புதல்வியும், காலம் சென்றவர்களான ஐயாத்துரை ஞானாம்பாள் தம்பதிகளின் அன்பு மருமகளும், ஐயாத்துரை வேலும் மயிலும் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான சிதம்பரநாதன், பாக்கியநாதன், வைகுந்தநாதன், பஞ்சநாதன், திரௌபதி மற்றும் ஆனந்தநாதன், அரியமலர் ஆகியோரது பாசமிகு சகோதரியும், செல்வன், பிரதீபன், சாகித்யா, சிவமகிந்தன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், சியாமளா, வெரோனிகா, கணேந்திரன், ஷர்மிளா ஆகியோரின் அன்பு மாமியாரும், யாகவி, அவினாஷ், ஆரணி, ஆருஷன், அனுஷ்கா, துளசிகா மற்றும் ஆருஜன் ஆகியோரின் அன்பு பீர்த்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.